அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏகே சமையலேருந்து பேசுகிறேன். இன்னைக்கு அசத்தலான கொண்டை கடலை குழம்பு அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதற்கு தேவையான பொருள்கள்: கொண்டைக்கடலை நான் 1/4 கிலோ எடுத்திருக்கேங்க, 250 கிராம். நான் 8 மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். 2 பெரிய வெங்காயம் பொடியாக நான் நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். 2 பெரிய தக்காளி கட் பண்ணி எடுத்திருக்கேன். இஞ்சி பூண்டு விழுது 1 டேபிள் ஸ்பூன். எண்ணெய் தேவையான அளவு. தாளிக்க வந்து ஒரு பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய், ஒரு கல்பாசி, ஒரு பிரிஞ்சி இலை, சோம்பு வந்து அரை ஸ்பூன் எடுத்திருக்கேன். மஞ்சத்தூள் வந்து அரை ஸ்பூன், குழம்பு மிளகாய்த்தூள் 4 டேபிள் ஸ்பூன், புளி வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு எடுத்திருக்கேங்க. 3 துண்டு தேங்காய் அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக கொத்தமல்லி, கருவேப்பிலை, உப்பு வந்து தேவையான அளவுங்க. இப்போ நாம் கொண்டைக்கடலையை குக்கருக்கு மாற்றிக்கலாங்க. நான் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேங்க. இப்போ நாம் இதில் உப்பு சேர்த்துடலாம். இப்போ நாம் குக்கரை மூடி 3 விசில் வச்சிடலாங்க. நான் அடுப்பை பற்ற வச்சு குக்கர் வச்சிட்டேங்க. விசில் வரட்டும், வெயிட் பண்ணலாம். 3 விசில் வந்துருச்சுங்க. இது நல்லா ஆறட்டும். நாம் இப்போ குழம்பு செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ நம்ம அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். ஒரு பெரிய பாத்திரமாக வச்சுக்கலாங்க. இப்போ நாம் எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் பார்த்தீங்கன்னா நான் 2 கரண்டி சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு. இப்போ நாம் பிரிஞ்சி இலை, பட்டை, கிராம்பு, சோம்பு, கல்பாசி, ஏலக்காய் இது எல்லாத்தையும் சேர்த்துடலாம். எல்லாம் நல்லா பொரிய ஆரம்பிச்சிச்சிங்க. இப்போ நாம் வெங்காயத்தை சேர்த்துடலாம். வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கியாச்சு. இப்போ நாம் இஞ்சி பூண்டு விழுதை சேர்த்துடலாம். நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நாம் கருவேப்பிலை சேர்த்துடலாம். கூடவே நாம் தக்காளியும் சேர்த்துடலாங்க. நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம வெங்காயம் தக்காளிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாங்க.
வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கியாச்சுங்க. இப்போ நாம் மஞ்சத்தூள் சேர்த்துடலாம். கூடவே நாம் குழம்பு மிளகாய் தூளும் சேர்த்துடலாங்க. இது நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது நல்லா கொதிக்கட்டுங்க. குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கொதிக்கட்டும். குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருக்குங்க. குக்கர் நல்லா ஆறிச்சிங்க. நான் விசில் எடுத்துட்டேன். இப்போ நாம் ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், நல்லா சூப்பராக வெந்திருக்கு. இப்போ நாம் குழம்புல இதை சேர்த்துடலாம். நாம் கொண்டக்கடலையை சேர்த்துடலாம். இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு காரம் சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. எனக்கு எல்லாம் சரியாக இருக்குது. இப்போ நாம் புளி தண்ணியை சேர்த்துடலாம். புளியை கொஞ்சமாக தண்ணியில் சேர்த்து கரைச்சி சேர்த்துருக்கேங்க. இது நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கொதிக்கட்டும். புளி ஊற்றி நல்லா கொதிச்சிச்சிங்க. இப்போ நம்ம தேங்காய் விழுதை சேர்த்துடலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கொதிக்கட்டும். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. இப்போ நாம் கொத்தமல்லி இலையை தூவி இறக்கிடலாம். இப்போ நாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. இதை நாம் ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம் குழம்ப. அசத்தலான கொண்டைக்கடலை குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இது பார்த்தீங்கன்னா இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி, பரோட்டா எல்லாத்துக்கும் அட்டகாசமாக இருக்குங்க. சாதத்துக்கும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை அழுத்துங்க. Thanks for வாட்சிங். Thank you.